நண்பர்கள் வணக்கம், இது breaking news Tamil. MSMEல புதிதாக நீங்கள் ஒரு தொழில் துவங்க போகிறீங்க அப்படின்னா என்னென்னலாம் அடிப்படையாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி சந்தையில் போட்டியாளர்களே அதிகம் இல்லாத ஒரு தொழிலாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த தொழிலுக்கு சந்தை ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் ஒரு கடை வைக்கிறதா பிளான் பண்ணியிருக்கீங்க, அந்த தெருவில் ஏற்கனவே ஒரு 4-5 கடை சேம் அப்படியே இருக்குது. அதாவது ஒரு ஹோட்டல் வைக்கலாம்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி ஒரு 4-5 ஹோட்டல் அங்கே ஏற்கனவே அந்த தெருவில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹோட்டல் தொழிலை தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக அந்த தெருவில் எந்த தொழில் இல்லை அப்படிங்கிறத சூஸ் பண்ணி அந்த தொழிலை தான் நீங்கள் வந்து முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு செய்யணும். அல்லது எந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்ச தொழில் வந்து சுத்தமாகவே இல்லையோ அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் கடையை போடுறது தான் புத்திசாலித்தனம். எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் ஆரம்பத்திலேயே அகலக்கால் வைக்க வேண்டாம். முதல்ல சிறியதாக வந்து உங்களோட தொழிலை ஆரம்பிங்க. அதே மாதிரி அழிய போக ஒரு பொருளாக வந்து தயாரிக்கிறதில் நீங்கள் வந்து கவனம் செலுத்துங்க. அதாவது நீங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள் சீக்கிரமாக அதை பயன்படுத்திட்டு அழிந்து போயிடணும். அப்போ தான் புதுசு புதுசாக உங்ககிட்ட வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக உங்களுடைய தொழில் சார்ந்த முழு நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த தொழிலில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் பண்ணி மிகப்பெரிய ஆளாக வந்து நீங்கள் வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேவையற்ற செலவுகளை தவிர்க்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உங்களோட தொழில் சரியாக போகலை அப்படின்னா நீங்கள் அது குறித்து நீங்கள் ஆராய முடியும், அதை உங்களால் சரி செய்யவும் முடியும். ஒருவேளை உங்களோட தொழில் ரொம்ப ரொம்ப நஷ்டத்திலே இயங்குது அப்படின்னா ஜஸ்ட் எதுவுமே யோசிக்க வேண்டாம், அப்படியே பின்வாங்கிருங்க. ஏன்னா எவ்வளோக்கு முன்னாடி நாம் வந்து பின்வாங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாம் வந்து நஷ்டத்தை தடுக்க முடியும். கடைசியாக முடிஞ்ச வரைக்கும் கூட்டு தொழில் வந்து தொடங்கவே தொடங்காதீங்க. இண்டிவிஜுவலாக ட்ரை பண்ணுங்கள். இன்கேஸ் சக்ஸஸ் ஆச்சுன்னா நீங்கள் சக்ஸஸாக இருக்கும், ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களோடையே போகட்டும். அடுத்த நியூஸில் MSMEல என்னென்ன தொழிலெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் நாம் அதை வந்து அப்ளை பண்ண முடியுங்கிற டீட்டெயில்ஸை பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.